Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம masala bread omelette, sweet bread omelette தான் பார்த்துருக்கோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சு.
பிரட் ஆம்லெட் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகுத்தூள், பொடி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க, கொஞ்சமாக தூள் உப்பு. இதுக்கு நாலு முட்டை எடுத்துருக்கோம். இதை உடச்சி உள்ளே ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுங்க. நல்லா அடித்து கலந்து விட்டுக்குங்க. இதில் இப்போ ஒரு கால் டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. பிரெட் ஆம்லேட்டுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம இனிப்பு போட்டு எப்படி பிரட் ஆம்லெட் போடுறதுக்கு இதுக்கு ஒரு பவுல் வச்சுக்கலாம். ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். ஒரு பிஞ்ச் தூள் உப்பு போட்டுக்குங்க. இதுக்கு ரெண்டு முட்டை எடுத்துக்கலாம். ஒரு பெரிய ஸ்பூனால் ஒன்றரை ஸ்பூன் ஜீனி போட்டுக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜீனி போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் போட்டுக்கலாம். அந்த முட்டை ஸ்மெல் இல்லாமல் நல்லா வாசமாக இருக்கும். போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பால், ஜீனி, உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ இது ரெடி ஆகிட்டு ப்ரெட்டு ஸ்லைஸுங்களை எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ப்ரெட்டு ஸ்லைஸ்லாம் எடுத்தாச்சு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு தோசைக்கல்ல இல்லைன்னா தவாவாக எடுக்க வச்சிங்க. கொஞ்சமாக ஆயில் போட்டுங்க. டிப் பண்ணி இதை எடுத்து வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் ஆயில் அப்படியே சுற்றி போட்டுக்கலாம். ரெடி பண்ணிடலாம். ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, கரிஞ்சிரும். நம்ம இனிப்பு பிரெட் ஆம்லெட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். காரத்தில் பிரட் ஆம்லெட் போடுறதுக்கு நம்ம இதுக்கு ஒரு பிரெட் பாக்கெட் எடுத்திருக்கோம். தோசைக்கல் நல்லா சூடாயிட்டு அதே மாதிரி ரெண்டு தரம் இப்படி லீவ்ஸ் எடுத்து இப்படி போட்டுக்கணும். போட்டாகும். அது மேலேயும் நல்லா கோட்டாகி டேஸ்ட் நல்லா சூப்பராக வரும். ரொம்ப நேரம் வச்சிடலாமல் பரட்டி விட்டுக்கணும். ரொம்ப நேரம் வச்சிருந்தா கரிஞ்சிடும். நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.